தமிழ் தேசிய களத்திலும்
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்து கட்டு,
கள்ள சாராயத்தை ஒழித்து கட்டு,
கஞ்சா விற்பனையை
கஞ்சா விற்பனையை
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
தமிழக அரசே இழுத்து மூடு,
தமிழக அரசே இழுத்து மூடு,
டாஸ்மாக் கடைகளை
டாஸ்மாக் கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
உடனடியாக இழுத்து மூடு,
உடனடியாக இழுத்து மூடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
மது விலக்கு கொள்கையை
மது விலக்கு கொள்கையை
உடனடியாக நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
தேர்தல் அறிக்கையில்
தேர்தல் அறிக்கையில்
கூறியபடி நடைமுறைப்படுத்து,
கூறியபடி நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசே நிறைவேற்று,
தமிழக அரசே நிறைவேற்று.
டாஸ்மாக் மது கடைகளை
டாஸ்மாக் மது கடைகளை
முற்றிலுமாக மூடுவதற்கு
முற்றிலுமாக மூடுவதற்கு
தேர்தல் வாக்குறுதியை
தேர்தல் வாக்குறுதியை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசே நிறைவேற்று,
தமிழக அரசே நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
முடியவில்லையா, முடியவில்லையா,
முடியவில்லையா, முடியவில்லையா,
தமிழக அரசே முடியவில்லையா,
தமிழக அரசே முடியவில்லையா?
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
முடிவில்லையா, முடிவில்லையா,
முடிவில்லையா, முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
தமிழக அரசே முடியவில்லையா?
இரண்டாயிரத்தி ஒன்னில் பண்ருட்டியில்,
இருபத்தி ஒன்று பண்ருட்டியில்,
கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில்,
கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில்,
இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில்,
இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில்
கள்ளச்சாராய சாவுகள்
கள்ளச்சாராய சாவுகள்
முடிவில்லையா, முடிவில்லையா,
முடிவில்லையா, முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
தமிழக அரசே முடிவில்லையா?
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
கள்ளச்சாராய சாவுகளுக்கு
முடிவில்லையா, முடிவில்லையா?
முடிவில்லையா, முடிவில்லையா?
திட்டம் இல்லையா, திட்டம் இல்லையா?
திட்டம் இல்லையா, திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
கள்ளச்சாராய சாவுகளை
கள்ளச்சாராய சாவுகளை
நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா?
நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தமிழக அரசே திட்டம் இல்லையா?
தேவைதானா, தேவைதானா?
தேவைதானா, தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
சட்டம் ஒழுங்கு கெட்டு போக
சட்டம் ஒழுங்கு கெட்டு போக
காரணமாகும் மது கடைகள்
காரணமாகும் மது கடைகள்
தேவைதானா, தேவைதானா?
தேவைதானா, தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
தமிழக அரசே தேவைதானா?
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
மது கடைகளை ஒழித்து கட்டு,
மது கடைகளை ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
தமிழக அரசே ஒழித்து கட்டு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
இளைய தலைமுறையை
இளைய தலைமுறையை
போதையின் பிடியில் இருந்து
போதையின் பிடியில் இருந்து
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று,
தமிழக அரசே காப்பாற்று.
சாதி மத சண்டைகளும்
சாதி மத சண்டைகளும்.
மேடையில் இருக்கிறவங்க, மேடையில் இருப்பவர்கள்.